தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 அடி வரும். இது ஒரு புஞ்ச இடங்க இது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபென்சிங் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 200லேருந்து 250 அடி வரைக்கும் இருக்கும். இதில் போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் எதுவும் வந்து கிடையாதுங்க. நம்ம சைட்டில் சுற்றி ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்குது. இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இது தாரோட ஃப்ரண்டேஜுங்க. அந்த கம்பத்துலேருந்து இந்த ஃப்ரண்டேஜு லாஸ்ட் வரைக்கும் மூணாவது கம்பம். இதுதாங்க என்ட்ரன்ஸு, மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. இப்போ சைட்டுக்குள்ளே போகிறோம் நம்ம. இது ஒரு புஞ்ச இடம். இது ரெட் சாயில் மண். இதில் சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மரம் நட்டுருக்காங்க. இப்போ தான் ஒரு 6 மாதம் ஆகுது. செம்மரம் இருக்குது பாருங்கள், இது பாருங்கள், செம்மரம் தான் நட்டுருக்காங்க சைட்டில். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. சைட்டு உள்ளே வந்துட்டு நான் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃப்ரண்டேஜு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு. ஊரை ஒட்டி தான் லேண்ட் இருக்குதுங்க. சுற்றி வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்குது. ஒரு புஞ்சை இடங்க இது. புஞ்சை ரெட் சாயில் மண் பாருங்கள். நம்ம நிலத்தை ஒட்டி தான் ஊர் இருக்குது. வீடுங்கள்லாம் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் 65 சென்ட்டுங்க. இது விலை வந்து ஃபைனல் ரேட்டு 45,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை 45,000 ரூபாய். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு இருக்குது. இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் தாங்க இருக்குது. இந்த ரோடு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து எல்லையண்டத்தூர் வந்துட்டிங்கன்னா, எல்லையண்டத்தூர் ரோடு வந்தீங்கன்னா புச்சேரி கூட்டு ரோட்லேருந்து சைட்டு வந்து நமக்கு 2 கிலோமீட்டர் தான் வரும். இது இந்த ரோடு நேராக போய்ட்டு வேடந்தாங்கல் நெல்வா கூட்டு ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இது ஒரு அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. 65 சென்ட்டு புஞ்சை ரெட் சாயிலு. 45,000 ரூபா ஃபைனல் ரேட்டு சொல்கிறாங்க. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாது. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த சைட்டு இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஏற்கனவே வந்து மகாகனி செம்மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் இதில் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணணும், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னா தாராளமாக வீடு கட்டின்னு இருக்கலாம். நம்ம சைட்டை ஒட்டி கம்பெல்லாம் இருக்குது. ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கிட்டு வீடு கட்டின்னு இருக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 67 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா.